எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நாங்க இருக்கிற ஏரியால தமிழ் புத்தாண்டை ரொம்ப சிறப்பா கொண்டாடணும். நம்ம ஊர்ல எல்லார் வீட்லயும் சித்திரை 1 அன்னைக்கு கலர் கலரா கோலம் போட்டு ஊரே களை கட்டும். இங்க கோல போட்டி வச்சாங்க. நானும் என் மாமியாவும் டேக் டீம் போட்டு களத்துல இறங்கணும். எங்களோட கோலம் போட்ட எல்லாருமே செமையா போட்டு இருந்தாங்க. அதுவும் இந்த ஏரியா கவுன்சிலர் எம்பிலாம் வந்து நாங்க போட்ட கோலத்தை பார்த்து போட்டோ எடுக்கிறப்ப ஒரே சந்தோஷம்தான். தமிழ் தாய் வாழ்த்தோட ஸ்டார்ட் ஆன ப்ரோக்ராம் செண்டை மேளம் பாட்டு டான்ஸ்னு போயிட்டு இருந்துச்சு. பிளேபேக் சிங்கர் மதுமிதா வந்து நிறைய சாங்ஸ் பாடினாங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அவங்க நாங்க இருக்கிற ஏரியால தான் இருக்காங்க போல. அது எனக்கு இப்பதான் தெரியும். நிறைய சூப்பர் ஹிட் சாங்ஸ் எல்லாம் பாடியிருக்காங்க. லாஸ்ட்ல எங்களுக்கு பொன்னாடை போத்துனாங்க. அது எதுக்குன்னு தெரியுமா? கோலம் போட்டதுக்கு தான். கோலத்துக்கு பொன்னாடியான மனசுல நினைச்சிட்டு சரி குடுங்க குடுங்கன்னு வாங்கி வச்சுக்கிட்டோம். இதுல நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, கோலம் போட்டது 4 குரூப் தான். 4 குரூப்புமே வின்னர்ஸ்னு சொல்லிட்டாங்க.
வாயாடி பெத்த புள்ள வரப்போனா நல்லா போனா யாருவ யார்?